திருவள்ளூர் மாவட்டத்திற்கு கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் 1 லட்சம் கால்நடைகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஒரு நடமாடும் கால்நடை மருந்தகம் வீதம் 14 ஒன்றியம் உள்ளடக்கிய 6 நடமாடும் கால்நடை மருந்தக ஊர்திகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் வாகன சாவியினை வழங்கி நடமாடும் கால்நடை மருத்துவ வழித்தட சேவையினை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். கோவாவில் கடந்த 3 நாட்களாக உலக அளவிலான சிலம்பம் சுற்றும் போட்டி நடைபெற்றது. இதில் சென்னை திருவொற்றியூரில் உள்ள சேலஞ்சர் சிலம்பம் கிளப் கூடத்திலிருந்து பெரியவர் சிறியவர் என சுமார் 14 வீரர்கள் பங்கேற்றனர். ஒற்றை கம்பு, அட்டை கம்பு, சுழல் கம்பு, மான் கொம்பு என பல்வேறு பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற போட்டியில் பங்கேற்ற 14 பேர்களில் 9 பேர் தங்கப்பதக்கமும் 5 பேர் வெள்ளிப் பதக்கமும் வென்றனர். குறிப்பாக 41 வயதான பெண் ஒருவர் கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் வென்றார். இதனையடுத்து பதக்கங்களை வென்று வீடு திரும்பிய வீரர்களை அஜாக்ஸ் மெட்ரோ ரயில் நிலையத்தில் குடும்பத்தினர்கள் இனிப்பு கொடுத்தும் பூக்கள் கொடுத்தும் வரவேற்றனர்.
நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இன்டர்நேஷ்னல் லெவலில் கோவாவில் போயிட்டு மேட்ச் ஆடிட்டு வரோம், சிலம்பம் மேட்ச் ஆடிட்டு வரோம். அதில் வந்து எங்கள் பசங்க மட்டும் ஒரு 14 பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து 9 தங்கமும் 5 வந்து வெள்ளி பதக்கமும் பசங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாவே நம்ம பசங்க ஆடிருக்காங்க. ஒரு 1500 மெம்பர்ஸ் கிட்ட கலந்துக்கிட்டாங்க. அது நிறைய கண்ட்ரிஸ் வந்துருந்தாங்க. ஒரு 20-25 மெம்பர்ஸ் அப்படி கலந்துட்டு அதில் ஒரு 100 மெம்பர்ஸ் அந்த மாதிரி நிறைய நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. வேரியேஷன் நிறைய நல்லாவே தெரிஞ்சுது. நம்ம இதுக்கும் அவங்க கொடுக்குற அந்த டிஃப்ரென்ஸ், அந்த ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாடம் இருக்குதுன்றதை நம்ம கற்றுக்குறோம். ஒவ்வொரு இடத்துல வந்து கற்றுக்குறோம். நான் எந்த ஏஜியாக இருந்தாலும் பசங்களுக்கு வந்து எந்த கேர்ள்ஸ் யாராக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நான் பயிற்சி கொடுக்குறேன்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் புதுக்கோட்டை மேடு பெருமாள் கோவில் தெரு அருகே வசித்து வரும் முருகேஷ் ராஜேஸ்வரி தம்பதியினர் மற்றும் சாக்கு வியாபாரி அப்துல் ரஹீம், பரகத் நிஷா ஆகியோரது வீடுகள் உட்பட 3 வீடுகளில் அடுத்தடுத்து 20,000 ரொக்க பணம், 1 பவுன் தங்க மோதிரம் மற்றும் இருசக்கர வாகனம் கொள்ளை போனது. இதுகுறித்து பொதுமக்கள் அளித்த புகாரின் பேரில் தாராபுரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று அருகில் ஏதாவது சிசிடிவி கேமராக்கள் உள்ளதா எனவும் சந்தேகத்திற்கு இடமான நபர்கள் யார் அப்பகுதியில் உள்ளனர் எனவும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல் மற்றும் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்கள் பெறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் 8 லட்சம் மதிப்பீட்டில் மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் 5 பயனாளிகளுக்கு மின் மோட்டாருடன் கூடிய விலையில்லா தையல் இயந்திரங்கள், 15 பயனாளிகளுக்கு 1 லட்சம் மதிப்பீட்டில் விலையில்லா தேய்ப்பு பெட்டிகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சென்னை பூந்தமல்லி அடுத்த நசரத்பேட்டை தியாகி சொக்கலிங்கம் தெருவை சேர்ந்தவர்கள் சுதாகர் மற்றும் திருநாவுக்கரசு. இவர்களுக்கு சொந்தமான வாகனத்தை அந்த பகுதியில் உள்ள மின்கம்பத்திற்கு அருகே தினமும் நிறுத்தி வைப்பது வழக்கம். அந்த வகையில் நேற்று வழக்கம் போல் 2 இருசக்கர வாகனங்களையும் மின்கம்பத்திற்கு கீழ் நிறுத்தி வைத்திருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக மின்கம்பத்தில் இருந்த மின்சார வயர்கள் உரசியதில் தீப்பொறிகள் இருசக்கர வாகனங்கள் மீது விழுந்து தீப்பற்றியது. இதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அங்கிருந்தவர்கள் தீயை அணைக்க முயற்சித்த நிலையில் 2 இருசக்கர வாகனங்களும் தீயில் கருகி நாசமாகின. இந்த சம்பவம் குறித்து நசரத்பேட்டை போலீசாரில் புகார் அளித்ததன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உலக இளைஞர் தினத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்டத்தில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள், வயதானவர்கள் ஆகியோருக்கு HIV AIDS பால்வினை நோய் தொற்று குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உதகை மலை ரயில் நிலையம் முன்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னிரு கொடியசைத்து துவங்கி வைத்தார். இப்பேரணியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செவிலியர்கள், மருத்துவ மாணவர்கள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக HIV மற்றும் எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய ஸ்டிக்கர்களை வாகன ஓட்டுநர்களுக்கு ஆட்சியர் வழங்கினார். சர்வதேச இளைஞர் விளையாட்டு மற்றும் கல்வி கூட்டமைப்பு இந்தியா என்ற அமைப்பின் சார்பில் கோவா மாநிலம் மார்க்கோ மனோகர் பாரிக்கர் ஸ்டேடியத்தில் சர்வதேச சிலம்ப போட்டி கடந்த 24ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதில் வேலூர் சாஸ்திரி நகரில் உள்ள கிருஷ்ணன் குரு சிலம்பாட்டம் குழுவின் ஆசான்கள் master Krishnamoorthy, master Saravanan, master Devaraj ஆகியோர் தலைமையில் 53 அரசு மற்றும் தனியார் பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஒற்றை சிலம்பம், இரட்டை சிலம்பம், வேல்கம்பு, சுருள்வாள், குத்து வரிசை, மான்கொம்பு உள்ளிட்ட போட்டிகளில் கலந்து கொண்டு 45 தங்கம், 8 வெள்ளிப் பதக்கம் வென்று சர்வதேச அளவில் இரண்டாவது இடத்தை பிடித்தனர். இவர்களின் வெற்றியை போற்றும் விதமாக காட்பாடி ரயில் நிலையத்தில் கிருஷ்ணன் குரு சிலம்பம் பயிற்சி பள்ளியைச் சேர்ந்த ஆசான்கள், பெற்றோர்கள், உறவினர்கள் அனைவரும் மேலதாளம் முழங்க மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
எங்களுக்கு சிலம்பம் வந்து 3 பசங்க இடையூறுக்கு கொடுத்துருக்காங்க. அது மிக மிக நன்றி தெரிவித்துக்கிறேன்.
ஒரு வருத்தம் என்னென்னா, இப்போ அடுத்து நடைபெற சிலம்பம் சிஎம் டிராஃபியில் ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, அப்புறம் அலங்கார சிலம்பம், மான் கொம்பு, வேல் கொம்பு, இது எல்லாமே பசங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஆனால் இந்த வாட்டி என்னென்னா அது எதுவுமே முக்கியல. இப்போ வந்து வச்சுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தொடுமுறைன்ற சிலம்பத்தை தொடுமுறைன்னு ஒரே ஒரு ஈவெண்ட் வச்சுக்காங்க. இதனால பல மாணவர்கள் பாதிப்படைவோம். ஏன்னா அடிப்படை மாணவர்கள், அப்புறம் ஏழ்மையான மாணவர்கள், அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் எல்லாமே நீங்கள் வந்து தரவாக இருக்காங்க. அவங்களுக்கு யாருக்குமே சரியான முறையில் கிடைக்காது. அதனால் அரசு வந்து இது வந்து அடுத்து நடைபெற போட்டியில் முன்னுரிமை கொடுத்து எல்லாத்தையும் வைக்கணும். இதுக்கு முன்னாடி வச்சிருந்தாங்க, இப்போ எடுத்திருக்காங்க. அதை கண்டிப்பாக வைக்கணும்னு சொல்லிட்டு என்னோட கோரிக்கை வைக்கிறேன்.
ஒன்றிய அரசு புதிதாக கொண்டு வந்துள்ள 3 புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் பணிபுரியும் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற வளாகம் முன்பு மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒன்றிய அரசை கண்டித்தும் குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தியும் கையில் பதாகைகளை ஏந்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே அன்பில் மங்கம்மாள்புரம் கிராமத்தில் அரசு ஆரம்ப துணை சுகாதார நிலையம் அமைந்துள்ளது. இந்த பகுதியை சுற்றியுள்ள 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வசிக்கும் மக்கள் இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு லால்குடி பகுதியில் நடைபெற்ற அரசு திட்ட பணிகளை ஆய்வு செய்ய சென்ற மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமாரிடம் ஆம்புலன்ஸ் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். அதன் பேரில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு புதிய ஆம்புலன்ஸ் சேவை ஏற்படுத்த மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து அன்பில் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு புதிய ஆம்புலன்ஸ் வாகனம் வரவழைக்கப்பட்டு சேவை தொடங்கியது. அப்போது கிராம மக்கள் ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு மலர் தூவி வரவேற்று இனிப்பு வழங்கி கொண்டாடினர். மேலும் ஆம்புலன்ஸ் வாகனத்தில் பணியாற்றும் ஓட்டுநர் மற்றும் செவிலியருக்கு பொதுமக்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
எங்க பகுதியில இருக்க அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல ஆம்புலன்ஸ் சேவை இல்லாம இருந்தது. எங்களுக்கு ஆம்புலன்ஸ் வேணும்னா நாங்க லால்குடியில இருக்க சிஹெச்ல இருந்து தான் எங்களுக்கு ஆம்புலன்ஸ் வரும். அதனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இங்க ஆய்வுக்கு வந்த கலெக்டரிடம் நாங்க வந்து மனு கொடுத்தோம், எங்களுக்கு ஆம்புலன்ஸ் சேவை தேவைன்ட்டு. அவர் உடனடியா எங்களோட கோரிக்கையை ஏற்று எங்களுக்கு ஆம்புலன்ஸை வர வச்சாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மக்கள்லாம் ரொம்ப உற்சாகமா இருக்காங்க. ரொம்ப நன்றி. இந்த சேவையை எங்களுக்கு வர வச்ச மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு எங்களது மங்கம்மாள்புரம் ஊராட்சி மக்கள் சார்பாக மிக்க நன்றி.
சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அதிகாரப்பட்டி, மாசிநாயக்கன்பட்டி, வீராணம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட ஊராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளை சேலம் மாநகராட்சியுடன் இணைக்க கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மாவட்ட நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டிருந்தது.
இதனை எதிர்த்து பல்வேறு ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களின் எதிர்ப்புகளை கிராம சபை கூட்டங்கள் மூலமாக தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் அதிகாரிப்பட்டி ஊராட்சியை சேலம் மாநகராட்சியுடன் இணைக்கும் முயற்சியை கைவிட வலியுறுத்தி கோட்டை மைதானத்தில் அந்த ஊராட்சியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பெண்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அன்பார்ந்த பத்திரிகை நிருபர்களே, சேலம் மாவட்டம் இந்த அதிகாரிப்பட்டி என்ற ஊராட்சி பகுதியிலே வசிக்கின்ற அந்த பொதுமக்கள் சமீபத்தில் இந்த சேலம் மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் அந்த அதிகாரிப்பட்டி ஊராட்சி அந்த நிர்வாகத்தை சேலம் மாநகராட்சியாக மாற்றுவதற்கு அறிவிப்பு செய்திருப்பதாக உணர்ந்து அந்த பகுதியைச் சேர்ந்த மக்களெல்லாம் அந்த மாநகராட்சியோடு இணைக்கக்கூடாது. அதுக்கு காரணம் இந்த துண்டறிக்கையில் தெளிவாக அவருடைய கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அதாவது இந்த மாநகராட்சியாக மாற்றும் பொழுது இந்த ஊராட்சியாக இருக்கும் பொழுது கிடைக்கின்ற பஞ்சாயத்து ராஜ் திட்டத்தின் மூலம் கிடைக்கின்ற அந்த 100 நாள் வேலைவாய்ப்பு பறிபோகும். அந்த 100 நாள் திட்டத்தை பயன்படுத்தி வாழ்ந்து வருகின்ற அவங்க பொருளாதாரம் கிடைக்கப்பெறாமல் போகும். ஆகவே அந்த மாநகராட்சி இணைப்பை வேண்டாம் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். அதே போல அந்த பகுதி மக்கள் தற்சமயம் பஞ்சாயத்துக்கு உட்பட்டு பஞ்சாயத்து நிர்வாகத்தால் வழங்கப்படுகின்ற அனைத்து மத்திய மாநில அரசு நிதிகளும் சரியாக போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. மாநகராட்சியாக மாறும் பொழுது அந்த நிதிகள் எல்லாம் கிடைக்கப்பெறாமல் போகும் பொழுது அந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள் அனைவரும் மாநகராட்சியை நம்பி வாழ வேண்டும். அந்த மாநகராட்சி விதிக்கின்ற அதிகப்படியான வீட்டு வரி, சொத்து வரி, நிலவரி, இப்படி பல வரிகளை சுமத்தும் பொழுது அந்த வரிகளை சுமக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஆதலால் மாநகராட்சி இணைக்கப்பட வேண்டாம் என்ற அவர் ஒரு கோரிக்கையாக இருக்கிறது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பாஜக தலைவர் அண்ணாமலை இழிவாக பேசியதாக கூறி திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுவில் நகரின் முக்கிய சாலைகள், பேருந்து நிலையம் என மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் அண்ணாமலையை கண்டித்து வத்தலகுண்டு நகர அதிமுக சார்பில் கண்டன போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. அதில் அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவதூறாக பேசி திமுகவின் நன்மை பெற துடிக்கும் அண்ணாமலையை வன்மையாக கண்டிக்கிறோம் என்ற வாசகங்கள் இடம்பெற்றுள்ளன. ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள 3 சட்டங்களை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி திண்டுக்கல் மாவட்டம் பழனி திண்டுக்கல் சாலையில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற நுழைவாயில் முன்பு பழனி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. பழனி வழக்கறிஞர் சங்க தலைவர் அங்குராஜ், செயலாளர் கலை எழில்வாணன், துணைத் தலைவர் மணிகண்டன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பழனி வழக்கறிஞர்கள் திரளாக கலந்து கொண்டு நுழைவாயில் முன்பு மனித சங்கிலி போல் கைகோர்த்து ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் விதமாக பல்வேறு கோஷங்களை எழுப்பினர்.
நாடு முழுவதும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க ஒன்றிய அரசை கண்டித்தும் அடிப்படை உரிமைகளுக்காக போராடிய பல்கலைக்கழக மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்திய எஸ்டி காவல் கண்காணிப்பாளர் மற்றும் தனியார் பாதுகாவலர் மீது நடவடிக்கை எடுத்திட வலியுறுத்தி இந்தியா கூட்டணி மாணவர் இளைஞர் அமைப்பு சார்பாக புதுச்சேரியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக மாணவரணி மாநில அமைப்பாளர் SP Manimaran தலைமையில் அண்ணா சாலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் முற்போக்கு மாணவர் கழக மாநில செயலாளர் தமிழ்வாணன், இந்திய ஜனநாயக மாணவர் சங்க மாநில தலைவர் கௌசிகன், இந்திய மாணவர் சங்க மாநில தலைவர் ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே அகர எலத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர் பிரபு. இவர் கேரளாவில் லாரி ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு சுகன்யா என்ற மனைவியும் பிரகன்யா, மதுஸ்ரீ மற்றும் சமருந்தா என்ற 3 பெண் குழந்தைகளும் உள்ளனர். இந்நிலையில் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சுகன்யா நேற்று காலை தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த கொள்ளிடம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சுகன்யாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சுகன்யாவின் சாவில் மர்மம் இருப்பதாகவும் சுகன்யாவின் கணவர் பிரபு மற்றும் அவரது உறவினர்களை கைது செய்யக்கோரி சீர்காழி அரசு மருத்துவமனை எதிரே திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த காவல் துணை கண்காணிப்பாளர் மற்றும் காவல் ஆய்வாளர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வதாக கூறியதை அடுத்து கலைந்து சென்றனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பாலக்கரை ரவுண்டனா அம்மா உணவகம் முன்பு தமிழ்நாடு அரசு பணி ஓய்வு சத்துணவு பணியாளர் சங்கத்தின் சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நல்லூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக சத்துணவு மேலாளர் பணியாளர் இடம் மாறுதலின் விதிகளுக்கு புறம்பாக செயல்பட்டு சுமார் 10 லட்சத்திற்கும் மேல் சத்துணவு பணியாளர்களிடம் இருந்து வழிப்பறி செய்ததாகவும் அவற்றை மீட்டு அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். மேலும் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி அகவிலை படியுடன் ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும், ஓய்வு பெற்ற சத்துணவு பணியாளர் குடும்பத்திற்கு ஈமச் சடங்கு நிதி வழங்கிட வேண்டும், ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விருதாச்சலம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மனுவாக அளித்தனர். இந்நிகழ்வில் 20க்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற சத்துணவு பணியாளர்கள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பொய்யாமடைப்பட்டி மற்றும் கொல்லம்பட்டி கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் வழக்கமாக செல்லும் மயான பாதையை கடந்த 6 மாதமாக தனிநபர்கள் சிலர் ஆக்கிரமிப்பு செய்து அடைத்து வைத்ததாக கூறப்படுகிறது.
இதுகுறித்து சிவகங்கை வட்டாட்சியரிடம் முறையிட்டும் நடவடிக்கை இல்லை என கூறி இன்று இரு கிராம மக்களும் பொய்யா மணிப்பட்டி விளக்கு சாலையில் மறியலில் ஈடுபட முயன்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற வருவாய் மற்றும் காவல்துறையினர் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி கலைய செய்தனர். ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள 3 சட்டங்களை திரும்பப்பெற வலியுறுத்தி மதுரை மாவட்ட நீதிமன்றத்தின் முன்பாக மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக 200க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கறிஞர்கள் மனித சங்கிலி போராட்டத்தை முன்னிட்டு 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தனர். வழக்கறிஞர்கள் மனித சங்கிலி போராட்டம் காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
மத்திய அரசு கொண்டு வந்த புதிய முப்பெரும் சட்டங்களை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் கடந்த ஒரு மாத காலமாக வழக்கறிஞர்கள் அனைவரும் நீதிமன்ற புறக்கணிப்பில் இருந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது அந்த ஆர்ப்பாட்டத்தின் வடிவத்தை மாற்றி இன்று தமிழ்நாடு முழுவதும் மதுரை வழக்கறிஞர் சங்கமும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள வழக்கறிஞர்களும் மனித சங்கிலி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டமானது இந்திய அளவில் மத்திய அரசுக்கு காதுக்கு கேட்கும் வரை எங்களது போராட்டம் தொடரும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சட்டத்தின் முக்கிய நாங்கள் எதிர்ப்பதே நீதிமன்றத்தில் உள்ள அதிகாரங்களை அனைத்தையும் காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். அதுபோன்று இந்த சட்டத்தில் பொதுமக்களை பாதிக்கின்ற அம்சங்களும் நிறைய இருக்கின்றன.
அரியலூர் மாவட்டம் திருவாரூர் ஸ்ரீராம் நகரை சேர்ந்தவர் ரமேஷ்குமார். இவர் பெங்களூரில் உள்ள சாப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி ராகவி கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவரது தாயார் ஊரான புலியூர் சென்றுள்ளார். இந்நிலையில் ரமேஷின் வீட்டிலிருந்த அவரது தாயார் பன்னீர்செல்வி நேற்று வீட்டை பூட்டிவிட்டு அருங்கால் கிராமத்திற்கு சென்றுள்ளார். இதனை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் வீட்டின் கதவை உடைத்து வீட்டிலிருந்த சிசிடிவி கேமராவை சேதப்படுத்தி வீட்டில் இருந்த 15 பவுன் நகை, 11 வெள்ளி பொருட்களை திருடி சென்றனர். இதுகுறித்த புகாரின் பேரில் திருவாரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுரை ஆரப்பாளையம் பகுதியில் உள்ள டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை சார்பில் 39வது தேசிய கண் தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை சிறப்பு அழைப்பாளர் மதுரை கரிமேடு காவல் நிலைய ஆய்வாளர் சங்கர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியானது ஆரப்பாளையம் டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனையில் தொடங்கி ஆரப்பாளையம் பேருந்து நிலையம் வழியாக சென்று மீண்டும் ஆரப்பாளையம் டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனையில் நிறைவுற்றது. இந்த பேரணியின் முடிவில் கண்தானம் செய்வதை வலியுறுத்தி அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் இயற்ற வலியுறுத்தி அரியலூர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் திருநெல்வேலி மாவட்ட வழக்கறிஞர் சரவணராஜ் என்பவரின் கொலையை கண்டித்தும் ஓசூர் வழக்கறிஞர் காணிப்பன் தாக்கப்பட்டதை கண்டித்தும் கோஷம் எழுப்பப்பட்டது. மேலும் தமிழகத்தின் உடனடியாக வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் இயற்ற வலியுறுத்தியும் முப்பெரும் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தப்பட்டது.